தற்போதைய அண்மை செய்தி. திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இன்று முதல் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. திருவண்ணாமலையில் புதியதாக கட்டப்பட்டு வந்த பேருந்து நிலையம் எப்பொழுது செயல்பாட்டிற்கு வரும், எப்பொழுது அங்கிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்படும் என்று மக்கள் பெரும் எதிர்பார்ப்பில் காத்திருந்தார்கள். அதற்கு விடையாக இந்த 2026 ஜனவரி 5ஆம் தேதி முதல் திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. அதன்படி சென்னை, கிளாம்பாக்கம், அடையாறு, மாதவரம், புதுச்சேரி, விழுப்புரம், திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், சிதம்பரம், கும்பகோணம், பண்ருட்டி, நெய்வேலி, திருச்சி, மதுரை, தஞ்சாவூர், கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், தண்டராம்பட்டு, தானிப்பாடி, மணலூர்பேட்டை ஆகிய மார்க்கங்களில் இயக்கப்படும் புறநகர பேருந்துகள் அனைத்தும் திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்பட உள்ளது. ஆதலால் இந்த பகுதிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் இனிமேல் திருவண்ணாமலை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தான் செல்ல முடியும். அதே போல சேத்துப்பட்டு, மேல்மலையனூர், வந்தவாசி, போலூர், வேலூர், ஆற்காடு, ஆரணி, செய்யாறு, காஞ்சிபுரம், செங்கம், சேலம், கோயம்புத்தூர், பெங்களூர், தர்மபுரி, ஒசூர், திருப்பத்தூர், காஞ்சி, மேல்சோழங்குப்பம் ஆகிய மார்க்கங்களில் இயக்கப்படும் புறநகர பேருந்துகள் மற்றும் நகர பேருந்துகள் அனைத்தும் திருவண்ணாமலை மத்திய பேருந்து நிலையம், அதாவது பழைய பேருந்து நிலையத்திலிருந்தே வழக்கம் போல இயக்கப்படும் என்று திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது.